இப்ப உடச்சு விட்டு ஆகணும். பாதிப்பு இல்லாத. ஏரி யாருது? ஏரி யாருது? இல்ல கேக்குறேன், யாருது? இல்ல சொல்ல வரேன். இல்ல ஏரி யாருது? அந்த பக்கம் நிலத்தை போய் பாருங்க. இல்ல அந்த பக்கம் போய் நிலத்தை போய் பாருங்க. இல்ல சொல்றேன் நானு. இல்ல கேக்குறேன். பேச்சு ஏமா பேசணும்னு எது வேணாலும் பேசக்கூடாது. அந்த நிலத்தை போய் பார்த்துட்டு வாங்க. எப்படி தண்ணி பூரா இழுத்துக்குவான்?
ஏங்க மேல இருக்கிறத பாத்தீங்க, கீழே இருக்கிறத பாத்தீங்களா? இல்ல மேல இருக்கிறத பாத்தீங்க, கீழே இருக்கிறத பாத்தீங்களா? கீழே இருக்கிறத பாருங்க.
ஏங்க நீங்க போய் நீங்க பார்க்க வேண்டிய இடத்துல பாருங்க, பேசிக்கலாம். மூணாவதா ஒரு பொது ஆள் வரட்டும். ஏன் நீங்க சும்மா ரெண்டு பேருக்காக நாலு பேருக்காக கேட்காதீங்க. அங்க போய் பார்த்துட்டு வாங்க தெரியும். சும்மா வந்து பேசுறதுக்கு வாய் இருந்தா எது வேணாலும் பேசலாம்னு நினைக்கக்கூடாது. சும்மா
இல்ல ஒண்ணு வேணாம். எவன் ஒண்ணு பாக்குறான்.
தோட்டத்தை பாரு, பாருப்பா, நல்ல மனுஷனா நீ
ரைட்டு பாரு, ஒண்ணு தப்பு இல்ல விடு.
சாப்பிடுறாரு.
பாரு, ஆமா பீதான் தெரியுதா?
ஆமா, பீதான்
பீதான் பெரிய மனுஷனே கிடையாது. நீ பெரிய மனுஷனே கிடையாதுன்றல.
என்னடா பிரச்சனை சொல்ற ரமேஷ்?
வந்து பாருப்பா எங்க தோட்டத்தை.
இங்க பாரு, உனக்கு
ஆனா உன் தோட்டம் உன் ரெண்டு வீட்டுக்காக அந்த கோடி தாங்கம்மா.
யாருக்காக ரெண்டு
இந்த 10 வீடுக்கு வாப்பா,
சொல்லு.
வீட்டுக்காகலாம் இல்ல, அதாவது
வாப்பா, 10 வீடுக்கு இது வாப்பா.
10 வீடு எவங்கிறான்?
என்னத்துக்கு
இங்க கீழே
நீ வந்து பாரு,
உடைக்கிறாங்க, என்ன பண்றாங்க?
கீழே வந்து பாரு.
இல்ல எங்க தோட்டத்தை வந்து
இல்ல
ஏரியில இருக்கிற
பாருப்பா.
கீழே வந்து பாருன்ற.
தண்ணியெல்லாம் வந்து உடைச்சிடுறோமா?
மனுஷன் நல்ல எண்ணமா வைப்பா, ஒண்ணு கெட்ட எண்ணம்
மனசு நல்லதுதான்.
என்னன்னு உனக்கு
வைக்காத.
ஒண்ணு வேணாம், இரு, பரவாயில்ல, இரு, இருக்கட்டும் இருக்கட்டும்.
எங்களுக்கு அழிஞ்சு போச்சுப்பா பயிர்.
என் பேர் திருநாவுக்கரசு. இது எங்கள் இந்த அச்சல்வாடி எங்களுடைய பக்கம் வந்து கதம்பநேரின்ற ஏரி இருக்குது. அது நீர்நிலை, அது எங்களுக்கு அதான் அந்த ஏரியாவில் ஒரு இந்த பக்கம் வந்து ஒரு 50 விவசாய குடும்பங்கள் வாழ்கிறோம். அது என்னென்னா இப்போ காலங்காலமாக இந்த கதம்பநேரியில் வந்து தண்ணி வரும் இருக்கும், கோடியில் அப்படியே வெளியே வழிஞ்சு போகும், காவாய் வெளியே போயிடும், எந்த பாதிப்பு யாருக்கும் இல்லை இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி மழை பெஞ்சதுனால வந்து ஏரியில் தண்ணி இருந்ததுனால இந்த பக்கத்தில் இருக்கிற அண்ணாதுரை, சிவகுமார், ரவின்ற அவங்க வந்து என்னென்னா அவங்க வயலில் தண்ணி போச்சுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஆக்சுவலாக தண்ணி போகிறதுக்கு வாய்ப்பு வந்து அவங்க கரையை வந்து அவங்க வெட்டி அந்த பக்கம் உடச்சல்பட்டி ஏரியில் இருக்கிற தண்ணி வந்து சவுள் தண்ணி வந்து அவங்க வயலில் வந்ததுனால தான் தண்ணி போட்டுட்டு இவங்க உடச்சி விட்டதுனால தான் இந்த தண்ணி வந்து வயலில் போயிடுச்சு, அவங்க வயலுக்கு போயிடுச்சு. அது வயலுக்கு போச்சுன்னு சொல்லி இங்கே வந்து கதம்பநேரில் இருக்க தண்ணியை வந்து கோடியை உடச்சி விட்றேன்ட்டு வந்து ஒரு அராஜகம் பண்ணின்னு கோடியை உடச்சி விட்றாங்க. 40-50 விவசாய குடும்பங்க இருக்கிறோம். இந்த விவசாயத்தை நம்பி தான் நாங்கள் வாழ்கிறோம். அதனால இது எங்களுக்கு வந்து உடைக்கக்கூடாது. இது ஏரி வந்து அரசாங்கத்துக்கு அதிகாரிகளுக்கும் அலுவலகத்துக்கு அதிகாரிகளுக்கும் நாங்கள் விண்ணப்பம் கொடுத்தோம், தகவல் கொடுக்குற தகவல் கொடுத்தோம். தகவல் கொடுத்தா வர்றாங்க, ஒரு சில பட்சமாக பேசிட்டு போயிடுறாங்களே வழியா. இதுக்கு திருப்பி மீண்டும் நீ செய்யக்கூடாதுன்றது செய்ய மாட்டாங்க. திருப்பி வந்து வந்து தான் அவங்க தான் வந்து செய்கிறாங்களே வழியா. ஏரி உடைக்கிறேன், காவாய் எடுக்கிறேன், தண்ணி உடச்சி விட்றேன்ட்டு தண்ணியே போய் பூரா கரையில் ஏரியில் இருக்க தண்ணி பூரா உள்ளே போயிடுச்சு. கோடியை உடச்சி விட்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ கோடியிலேருந்து ஒரு 20 அடி தள்ளி போயிடுச்சு, தண்ணியே போயிடுச்சு. கோடி உடச்சி விட்றதுக்கு வாய்ப்பே இல்லை, தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. போனால் இப்போ பொங்கல் நன்னு வந்து இது கோடி வெட்டி விட்டு பிரச்சனை பண்ணி ரொம்ப இது பண்ணி அராஜகம் பண்ணிட்டாங்க. இதை முன்னிட்டு கோரிக்கைலாம் எங்கள் அதிகாரிகளுக்கெல்லாம் முறையிட்டு அதிகாரிகள்லாம் விண்ணப்பம் கொடுத்தோம். அதிகாரிகள் வந்து கரையாக எந்த ஒரு முறையும் எந்த ஸ்டெப்பும் எடுக்க கிடையாது. அவங்களுக்கு சாதகமாக தான் வராங்க, பேசிட்டு போயிடறாங்க, செய்கிறாங்களா வழியா. அதனால வந்து நான் எங்களுடைய வாழ்வாதாரம் ஏரியில் தண்ணி இருந்தால் தான் எங்களுக்கு விவசாய இருக்கிற 50-40 குடும்பங்க வந்து வாழ்வாதாரம் உயரும். அதுக்காக ஏரி தண்ணி எங்கேயும் வெளியே போகக்கூடாது. அதுக்காக எங்களுடைய கோரிக்கை அதுதான். ஒரு அதிகாரி வந்து இருக்கிற நீர்நிலையை வந்து பாதுகாக்கிறது அதிகாரி. நான் என்ன ஏரி நான் தண்ணி உடச்சு விடணும்னு வந்தால் இது என்ன சார் அதிகாரி? 2 பேர்த்துக்கு தேவையா, 30 பேர் குடும்பம் தேவையா உனக்கு? எந்த மாதிரி பாதபட்சமாக ஒரு தலை பட்சமாக ஏன் பேசிட்டு போகணும்? ஒரு அலுவலர், ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி வந்து ஏன் இது மாதிரி பண்ணணும்?